Hello friends, welcome to Amansaji channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வெண்டைக்காய் குழம்பு. அதுக்கு என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து மசாலா அரைக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, வரமிளகா. வரமிளகா என் காரத்துக்கு 6 போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன அளவு காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து 1/4 கிலோ அளவு சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். நம்ம இது கூட புளி சேர்க்க போகிறதில்ல, தக்காளி மட்டும்தான். அதனால் நாட்டு தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்களும் உங்களுக்கு புளி வேணுன்னா புளி சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி நாட்டு தக்காளி போட்டுக்கோங்க. நாட்டு தக்காளி ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம புளி சேர்க்குறத விட நாட்டு தக்காளி சேர்த்து செய்கிறது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் வரும். நம்ம இதை வந்து எப்படி வணக்கலான்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம வந்து ஒரு சிலருக்கு புளி இது பண்ண முடியாது, சேர்க்க மாட்டாங்க, விருப்பம் இருக்காது. அதனால் வந்து தக்காளி சேர்த்து செய்கிறது புளி போட்ட டேஸ்ட்டே வரும். இப்போ வந்து கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு வணக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அது கூட வந்து நம்ம வரமல்லி இருக்கு இல்லையா, வரமல்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வரமல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வரமல்லி சேர்த்துக்கலாம் 2 டேபிள் ஸ்பூன். இது கருக விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கருகாமல் பொன்னிறமாக வறுத்தெடுக்கணும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு வணக்குங்க. இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து நம்ம வெந்தயம் சேர்த்துக்குவோம். இது கொஞ்சம் வணங்கி வந்ததுக்கப்புறம் வெந்தயம் போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா மணமாக இருக்கும். வெண்டைக்காய் குழம்புக்கு வந்து வெந்தயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு எந்த குழம்பு நீங்கள் செய்கிறீங்கன்னாலும் வெந்தயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப மணமாக வாசனையாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் அதிகமாக சேர்க்குறதுனால உங்களுக்கு மசாலா வந்து அதிகமாக கிடைக்கும். நம்ம குழம்பு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நம்ம இதாக வச்சுக்கலாம். நிறைய குழம்பு தேவைப்படுதுன்னா நம்ம 1/4 கிலோ வெங்காயம் போடும்போது இது கூட மசாலா அரைக்கும்போது நல்லா திக்னஸ்ஸாக மசாலா வரும். நம்ம அது வந்து குழம்புக்கு அதிகமாக வந்து சேர்த்துக்க முடியும். குழம்பு அதிகமாக செஞ்சுக்கலாம். நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் நல்லா வணங்கணும். நல்லா வணங்கினதுக்கப்புறமா அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா வெங்காயத்தை வணக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம மிளகா போட்டுக்கலாம். மிளகா முன்னையே போட்டோம்னா மிளகா கருத்துரும். கருத்துருச்சுன்னா நமக்கு வந்து மசாலா கசப்படிக்கும், அந்தளவுக்கு கலராகவும் வராது. நல்லா வெங்காயத்தை வந்து வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வணக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணங்கி வரணும் சின்ன வெங்காயம். அதிகமாக நீங்கள் மசாலா அரைச்ச குழம்புக்கு சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா அது வந்து இனிப்படித்த மாதிரி ஆயிரும் குழம்பு. சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப உடம்புக்கும் நல்லது, நல்லா காரசாரமாக இருக்கும் குழம்பு. வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம்.
நல்லா வணங்குது சின்ன வெங்காயம். ஏன்னா முழுசு முழுசாக இருக்குது, அதனால் வந்து வணங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கஷ்டம் பார்க்காம நல்லா வணக்கிடுங்க. நல்லா வணக்கி எடுத்ததுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா என் காரத்துக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் எவ்வளோ காரம் சேர்த்துப்பீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. வரமிளகா டக்குன்னு வணங்கிரும், அதனால் வந்து நீங்கள் ரொம்ப நேரம் வணக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்புறம் அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம் சீக்கிரமாக. வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வரமிளகா வந்து கொஞ்சம் கைவிடாமல் கலக்கிட்டே இருந்திங்கன்னா சீக்கிரமாக வந்து வணங்கிரும். இப்போ வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். வரமிளகா நல்லா வணங்கிட்டுருக்கு. இது கூட வந்து அடுத்த இன்க்ரீடியன்ட் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வந்து நல்லா வணங்கினா தான் மசாலாவுக்கு வந்து அரைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி பச்சை வாசனை இல்லாமல் நல்லா தோல் சுருங்க நல்லா வணக்கிக்கணும். தோல் தனியாக வரணும், அந்த அளவுக்கு வந்து நம்ம தக்காளியை வணக்கி எடுக்கணும். தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அந்த அளவுக்கு வணக்குங்க. நல்லா நல்லா கிளறி விடுங்க. வெங்காயம் தக்காளி இது எல்லாம் சேர்ந்து நல்லா வணங்கும்போது அந்தளவுக்கு சீக்கிரமாக இதாகாது, கருகாது. அதனால் தக்காளி போட்டதுனால கருகாது. நீங்கள் வந்து நல்லா பொறுமையாக வணக்கிடுங்க. இந்த வெண்டைக்காய் குழம்புக்கு மெயினு இந்த நம்ம வணக்கி எடுக்கிற இந்த மசாலா ஐட்டம்தான். இதை நல்லா வணக்கி எடுத்து நம்ம இந்த தக்காளி வந்து நல்லா வணங்கணும். வணங்கினா தான் இந்த புளிப்பு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த தக்காளி நாட்டு தக்காளி தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் வந்து நம்ம புளி சேர்க்கலையேங்கிற ஒரு குறையே இருக்காது. நல்லா வணக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணக்கி தக்காளி நல்லா வணங்கட்டும். அது வரைக்கும் பொறுமையாக வணக்குங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வணங்கட்டும். இது நல்லா கிளறி விட்டு வணக்கி விடுங்க. தக்காளி நல்லா தோல் பிரிஞ்சு வரட்டும். எனக்கு மாற்றி துணியில் பிடிக்க முடியல, அதனால் வந்து இடுக்கியில் பிடிச்சிக்கிறேன். நல்லா வணக்கிடுங்க. தோல் தனியாக ஒவ்வொரு தக்காளியும் இப்போ தான் நல்லா வெந்து வருது. தக்காளிலேருந்து தோல் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வணங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தக்காளியில் பச்சை வாசம் போய் நல்லா தக்காளி வணங்குச்சுன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து குழம்பு சாப்பிடும்போது நம்ம புளி சேர்க்கலேங்கிற குறை கொஞ்சம் கூட இருக்காது. அந்தளவுக்கு தக்காளி, நாட்டு தக்காளி வந்து நல்லா டேஸ்ட்டு வெண்டைக்காய் குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மீன் குழம்புக்கு கூட நம்ம இந்த மசாலாவை சேம் இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். இது கூட வந்து நம்ம புளி மட்டும் நம்ம மீன் குழம்புக்கு ஆட் பண்ணுவோம். மற்றபடி இந்த மசாலா வந்து புளிக்குழம்பு எந்த குழம்பு நீங்கள் புளிக்குழம்பு செஞ்சாலும் சரி, மீன் குழம்பு செஞ்சாலும் சரி, இதே சேம் இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு மசாலா அரைச்சிக்கலாம். இது கூட வந்து நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்குவோம். தேங்காய் வந்து நான் இதில் போட்டு வணக்கலை, ஏன்னா இந்த தக்காளி வணங்குறதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் இதில் நான் தேங்காய் போடலை. நம்ம தேங்காய் தனியாக சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாருங்க, நல்லா பிரிஞ்சு வருது. தக்காளி வணங்கினது போதும். இப்போ இதை தட்டுக்கு மாற்றி எடுத்துட்டேன். ரொம்ப சூடாக இருக்குது. இதை நல்லா ஆற வைக்கணும். இதை நல்லா ஆற வச்சுட்டு வரலாம். நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு நல்லா ஆற வைக்கணும். சுத்தமாக ஆற வச்சுருங்க. இப்போ சுத்தமாக ஆறிடுச்சு. கூட தேங்காய் வந்து அரை மூடி தேங்காய் வந்து போட்டிருக்கேன். அரை மூடி தேங்காய் வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஜாருக்கு மாற்றிட்டேன். இது கூட வந்து நம்ம அரைக்கும்போது மஞ்சத்தூள் மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். எதுக்காக மஞ்சத்தூள் சேர்க்குறேன்னா மசாலா அரைக்கும்போது நல்லா கலராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டும் வரும். இப்போ வந்து நான் வெண்டைக்காய் வணக்கிட்டுருக்கேன். வெண்டைக்காய்க்கு வந்து நார்மலாக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வணக்குங்க. இது வந்து ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. இதே க்ரீன் கலரில் தான் இருக்கணும். நம்ம வந்து அந்த வழுவழுப்பு தன்மை மட்டும் போகிற வரைக்கும் வணக்கினா போதும். இது வந்து ரொம்ப பொரிஞ்சிற மாதிரி வணக்க வேண்டாம். ஏன்னா இது வெண்டைக்காய் வந்து பச்சை கலராக இருக்கிற மாதிரி வணக்கினா தான் குழம்பு வெண்டைக்காய் குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வணக்கிட்டிங்கன்னா அது பொரியல் மாதிரி ஆகிடும், குழம்பு வந்து ஒட்டாது காயில். இப்போ இதில் நல்லா வணக்கி எடுத்துகிட்டு நம்ம குழம்புல போட்டு கொதிக்க வைக்கும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வணங்கி வந்துருச்சு. இதை வந்து எடுத்து வச்சுட்டு நம்ம குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து குழம்பு செய்கிறதுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் மசாலாவை. பார்த்திங்களா ஃப்ரெண்ட்ஸ், நிறையா அந்த ஜார் நிறைய வந்து மசாலா வந்திருக்கு நமக்கு. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம வந்து சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு குண்டா வச்சுட்டு நம்ம குழம்பு செய்கிற குண்டா வச்சுட்டு இதில் வந்து நம்ம தாளிப்பு எதுவுமே இப்போ பண்ண போகிறதில்ல. ஃபஸ்ட்டு டைரெக்டாக மசாலா போட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தாளிப்பு சேர்த்துக்க போகிறோம். இப்போ மசாலா போட்டுக்கிறேன். மசாலாவுக்கு வந்து நம்ம இப்போவே தண்ணி என்ன தண்ணி குழம்புக்கு தேவைப்படுதோ அதை வந்து இப்போவே நம்ம கலக்கி ஊற்றிடலாம். இந்த மிக்சியில் மசாலா கொட்டியிருக்கேன், அது கூட தண்ணி கொஞ்சம் ஊற்றி கலக்கி ஊற்றிக்கிறேன். இது கூட வந்து நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியை வந்து இப்போவே ஊற்றி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இதுக்கப்புறம் கொதித்ததுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஆட் பண்ணோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வராது. அதனால் மசாலா ஆட் பண்ணும்போதே நம்ம அதுக்கு தேவையான தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரொம்ப திக்னஸாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் குழம்பு பொறுத்தளவுக்கு ரொம்ப வந்து தண்ணியாட்டம் இருந்தால் நல்லா இருக்காது, ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கணும். நம்ம வந்து இப்போ ரொம்ப கெட்டியாக இருக்குது, இது கூட தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணோம்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு வந்து தண்ணி லிக்விடாக இருக்கும். ரொம்ப லிக்விடாக இருக்காது, ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கும். கெட்டியாக இருக்கும்போது தான் வெண்டைக்காய் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாட்டம் பண்ணிட்டோம்னா அப்புறம் வந்து குழம்புல காய் வந்து ஒட்டாமல் போயிடும். இது வந்து நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வெண்டைக்காய் சேர்த்துக்குவோம். இப்போ வந்து மசாலா பச்சை வாசம் போக நல்லா கொதித்து வரணும். இப்போ வந்து மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். இப்போ தான் கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. நல்லா நுர பொங்கி கொதிக்கும். நம்ம வந்து பருப்பு வேக வைக்கிற மாதிரி ரொம்ப க்ளோஸ்டாக மூடி வைக்காமல் நம்ம வந்து ஒரு லைட்டாக மூடி வைக்கணும். கொஞ்சம் லைட்டாக கேப் விட்டுட்டு நம்ம மூடி வச்சோம்னா பொங்கி வராது. இல்லாட்டி குழம்பு ஃபுல்லாக பொங்கி வந்துடும். கொஞ்சம் லைட்டாக மூடியை வந்து திறந்து வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம். நல்லா குழம்பு கொதித்து வந்துருச்சு. இப்போ வந்து பச்சை வாசனை எல்லாம் போய் குழம்பு வாசனை நல்லா எடுத்து வருது. நம்ம வெந்தயம்லாம் போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, நல்லா மசாலா வாசனை கம கமான்னு வருது. இப்போ வந்து குழம்பு ரெடி ஆகிட்டு இது கூட வந்து நம்ம இனி அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டுக்கலாம். இப்போ வெண்டைக்காய் போடணும். பார்த்திங்களா எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குன்னு. இதுதான் கரெக்டான பக்குவம் குழம்புக்கு. வெண்டைக்காய் போட்டு நம்ம கொதிக்க வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகும். அது வந்து இன்னும் நல்லா நமக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்து குழம்பு கிடச்சிரும். இப்போ வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா ஃப்ரெண்ட்ஸ், க்ரீன் கலரில் தான் வெண்டைக்காய் இருக்குது. ரொம்பையும் வணக்கலை, அதே மாதிரி பிசுபிசுப்பு தன்மையும் இல்லை. பிசுபிசுப்பு தன்மை போகிற அளவுக்கு வணக்கினா போதும். இப்போ நல்லா குழம்புல போட்டுட்டு ஒரு கலக்கிட்டு இதை வந்து கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போடுறேன், மறுபடியும் பத்தாது. அதனால் வந்து குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அதை இப்போவே போட்டுருங்க. அப்போ தான் காயில் உப்பு பிடிக்கும். நல்லா கலக்கிக்கோங்க. உப்பு பார்த்து அளவு சேருங்க. இல்லாட்டி உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா குழம்பு வந்து உப்பு கரிக்க ஆரம்பிச்சிரும். குழம்புக்கு வந்து அளவு பார்த்துட்டு அப்புறமா உப்பு போடுங்க. நல்லா கலக்கி விட்டுருங்க. அப்போ தான் கல் உப்பு போடுறோம், அதனால் நல்லா கரையணும். கலக்கி விட்டு இப்போ வந்து இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிப்புக்கு தேவையானதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் இப்போ தாளிப்புக்கு தேவையானது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளைப்பூண்டு தோலோடு கழுவி இது பண்ணி தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு முழு பூண்டு ஃப்ரெண்ட்ஸ். முழு பூண்டை கழுவி தட்டி வச்சுருக்கேன் தோலோடு. ஏன் தோலோடு போடுறோன்னா இது வந்து பூண்டு தோலோடு போட்டு தாளிக்கும் போது ரொம்ப மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டு குழம்புக்கு சூப்பராக கொடுக்கும். இதோட கருவேப்பிலை வந்து நல்லா ஒரு கைப்பிடி நிறைய எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கண்டிப்பாக நிறைய சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த கருவேப்பிலையும் பூண்டும் நல்லா ஜீரண சக்தியையும் நல்ல குழம்புக்கான டேஸ்ட்டையும் கொடுக்கும். இந்த குழம்பு வந்து கொதிச்சது போதும். மூடி தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். இதை எடுத்து பக்கத்தில் வந்து வச்சுடுங்க. கொஞ்சம் அடுப்பு பற்ற வச்சே வைங்க, லோ ஃப்ளேமில் வச்சு குழம்பு சைடில் வச்சுருங்க. தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு தாளிப்புக்கு ரெடி பண்ணுறேன். இது வந்து வெண்டைக்காய் ஏற்கனவே வறுத்த எண்ணெய், அது கூடயே வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்து தாளிச்சிக்கலாம். இது வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே அதில் எண்ணெய் இருக்குது, அது கூட வந்து இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து இந்த தாளிப்பு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா வெண்டைக்காய் குழம்பு நல்லா எண்ணெய் மிதங்க இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமாகவும் இருக்காது, ரொம்ப கம்மியாகவும் இருக்காது. நல்லா கரெக்டான அளவு, இதே அளவு போடுங்க, கரெக்டாக இருக்கும். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். புளிக்குழம்புக்கு சாதாரணமாகவே நம்ம எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்த்துக்குவோம். கடுகு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு மறுபடியும் கொஞ்சம் போடுறேன். கடுகு உளுத்தம்பருப்பு ரெண்டையும் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க, இல்லாட்டி மேலே தெரிச்சிரும். இது கூட வந்து நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த வெந்தயம் ஏன் இப்போவும் ஆட் பண்ணுறேன்னா நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. தாளிக்கும் போது அந்த அளவுக்கு மணம் எடுக்கும், ரொம்ப குழம்பு டேஸ்ட்டாக வரும். இப்போ வெள்ளை பூண்டு அப்படியே போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை வெள்ளை பூண்டு வந்து தோலோடு தட்டி போட்டு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே பாருங்களேன், இது செஞ்சுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக இதை சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் குழம்பு எப்படி வந்துச்சுன்னு. நான் போடுற வீடியோ வந்து எந்த அளவுக்கு பூண்டு வெடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இதில் ஏதாவது நான் மாற்றிக்கணுன்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூண்டை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனால் தான் மணம் நல்லா அந்த எண்ணெயில் இறங்கி அந்த தாளிப்பு குழம்புல போடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இதை சாப்பிட்டிங்கன்னா திரும்ப வந்து மறுபடியும் சாதம் போட்டு சாப்பிட்ணுன்னு அவ்வளோ ஆசைப்படுவீங்க. அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுட்டோம். கருவேப்பிலை வந்து ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, அதே கலரில் பச்சை கலர்லேயே இருக்கணும் கருவேப்பிலை. ஆனால் நல்லா வணங்கி வரும். இந்த ப்ரௌன் கலராக பூண்டு வந்து கொஞ்சம் பொன்னிறமாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வந்து நல்லா பூண்டு வணங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கருவேப்பிலை போட்டிருக்குறோம். இது கூட ஒரு சீக்ரெட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இது கூட ஒரே ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த பெருங்காயத்தூள் தான் மேஜிக் மாதிரி நம்ம குழம்ப வந்து ரொம்ப வாசனையாக கொண்டு வரும். இங்கே நம்ம சமைக்கிறது 4 வீடு தள்ளி கூட அந்த அளவுக்கு வாசனை வரும். வந்து கேட்குற அளவுக்கு நம்மக்கிட்ட குழம்பு வந்து கேட்குற அளவுக்கு இருக்கும் வாசனை. பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் வாசனையும். ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப இந்த மாதிரி குழம்பு செய்ய சொல்லி உங்கள் வீட்டில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. இது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பிஞ்சு போட்டோம், நம்ம கலக்கி அதை வந்து நம்ம தாளிப்பு குழம்புல சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் புகை வருது பாருங்கள். நான் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம இந்த போட்டோம்னா ரொம்ப சூப்பராக வாசனையாக இருக்கும். வெண்டைக்காயிலும் நல்லா அந்த தாளிப்பு இறங்கும். இப்போ வந்து நம்ம குழம்புல தாளிப்பை சேர்த்துக்கலாம்.
தாளிப்பு கொட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அந்த எண்ணெயோடு அப்படியே கொட்டிடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இது சாதத்துக்கு கூட, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடயும் சேர்த்துக்கலாம். நீங்கள் லன்ச் டைமும் செஞ்சுக்கலாம். இதே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சமைக்கிறீங்கனாலும் சமைச்சிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்யணும்னு தோணும். அதே மாதிரி நீங்கள் இந்த குழம்பு செஞ்சிங்கன்னா உடனே காலியாயிரும். அந்த அளவுக்கு சாதமும் நல்லா இறங்கும். சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது திரும்ப இது வேணான்னு சொல்லவே மாட்டீங்க. இது வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். நீங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி.